பதிமூன்றாவது வசனத்துல பாருங்க, நீங்கள் பூமிக்கு என்னவா இருக்கிறீங்க? உப்பா இருக்கிறீர்கள். உப்பு அப்படின்னு நீங்க உங்களுடைய பைபிள் ஆப்ல நீங்க அடிச்சீங்கன்னு சொன்னா ஆதியாகமத்திலிருந்தே இந்த உப்பை குறித்த நிறைய வசனங்கள் இருக்கிறது. தேவன் உடன்படிக்கை செய்யும் பொழுது கூட அந்த உடன்படிக்கையில உப்பு உடன்படிக்கை என்று ஒன்றை வைத்திருக்கிறார். நித்திய உடன்படிக்கை என்று நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? உண்மையிலே அதுக்கு சரியான அந்த எபிரேய பதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து அந்த லேவியராகமம் யாத்திராகமம்லாம் படிக்கும்போது நம்ம புதன்கிழமை பைபிள் ஸ்டடியில படிச்சோம். அந்த இடத்துல நித்தியங்கிற வார்த்தை இருக்கிற இடத்துல உப்புங்கிற வார்த்தை, salt covenant, covenant of salt, அதை சில இடங்கள்ல இந்த மாதிரி மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆண்டவர் அதை வைத்திருக்கிறார். நித்தியம் அப்படிங்கிறத எதற்குன்னா கெட்டு போகாமல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோடு பயன்படுத்துவதற்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதை லிட்ரலா நம்ம, அதாவது எழுத்தின்படி மொழிபெயர்க்கிறோம்னு சொன்னா எப்படிதான் வரும்? உப்பு உடன்படிக்கை அப்படின்னு தான் வரும். இது அந்த காலத்திலிருந்தே கிமு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த பழக்கத்தை தேவன் அன்றைக்கு இருந்த ஜனங்களிடத்திலே வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, பலி செலுத்த வரும்போது உப்போடு நீ பலி செலுத்த கடவாய் என்ற ஒன்றையும் வைக்கிறார். அந்த பலி செலுத்தும் பொழுது உப்பினாலே அந்த மிருகத்தை புடமிடச் சொல்லுகிறார். சில இடத்துல வெறும் உப்பை கொண்டு வந்து வைக்க சொல்லுகிறார். இது எல்லாமே ஒன்றை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. உப்பு என்பது அழுக்கை நீக்கக்கூடியதாக இருக்கிறது, கெடுதியை நீக்கக்கூடியதா இருக்கு, மாசுக்களை நீக்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப ஒரு பலி செலுத்த வரும் பொழுது அந்த பலியில் இருக்கக்கூடிய கெடுதிகளை இது என்ன செய்கிறது? சரி செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது முழுமையா சரி செய்தோ சரி செய்யலையோ அது இல்லை, அந்த அடையாளம் தான் முக்கியம். அந்த உப்புக்கு அந்த தன்மை இருக்கிறது. ஆகவே தேவன் அதை நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நம்ம வீட்டுல கூட அந்த காலத்துல உப்பு தான் ஃப்ரிட்ஜ் மாதிரி யூஸ் ஆயிருக்கு. உப்புக்குள்ளதான் எதை போட்டு வைப்போம்? தேங்காயை திருடி திங்கணும்னா எங்க போகணும்? ஆஹ் அங்க எங்கடா உப்பு டப்பா இருக்குன்னு தேடி போய் அப்படி எடுத்து சாப்பிடுவோம். பார்த்தா உப்பு கரிக்கும். முட்டையெல்லாம் எங்க வச்சிருப்போம்? உப்பு டப்பாக்குள்ள போட்டு முட்டை. அந்த காலத்து ஃப்ரிட்ஜு அதுதான். அந்த அளவுக்கு உப்பு அதை பாதுகாக்கிறதா என்னமான்னு நமக்கு தெரியல. ஆனா ஓரளவுக்கு அதை என்ன செய்கிறது? பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது அல்லவா? அப்ப தேவன் என்ன செய்கிறார்? அன்றைக்கு இருந்த அந்த பாதுகாக்கக்கூடிய மெத்தடை எடுத்து பயன்படுத்துகிறார். நீங்கள் பூமிக்கு உப்பு என்று சொல்லுகிறார். You are the salt of the world என்று சொல்லுகிறார். அப்ப யார் உண்மையான சீஷர்கள் என்று சொன்னால் இந்த பூமிக்கு உப்பாக இருக்கக்கூடியவர்கள் தான் உண்மையான சீஷர்கள். அப்ப இந்த உப்பு என்ன செய்கிறது? தன்னுடைய குணாதிசயத்தினாலே தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் பாதுகாக்கிறது. கடல் நீர் இவ்வளவு முழுவதும் உப்பா இருக்கிறது எதனாலே? கடல் நீர் கெட்டு போகாமல் இருக்க அந்த உப்பை தேவன் வைக்கிறார். ஊர்ல இருக்கிற எல்லா சாக்கடையும் கடல்ல தான் போகுது. ஊர்ல இருக்கிற எல்லா குப்பைகளும் கடல்ல தான் கொட்டப்படுகிறது.
ஆனாலும் கடல் தண்ணீர் கெட்டு போகாமல் இருக்கிறது. அளவு கடந்த உப்பு அங்கு இருக்கிறதுனாலதான் அந்த கடல் தண்ணீர் எப்படி இருக்கிறது? கெட்டு போகாம இருக்கு. எப்படி அந்த கடலுக்கு உப்பு எப்படி அந்த கடல் நீரில் இருக்கக்கூடிய அசுத்தங்களால் அந்த நீர் கெட்டு விடாமல் இருக்கிறதோ, அந்த மாதிரி தேவன் உங்களை இந்த பூமிக்கு உப்பாக வைத்திருக்கிறார். அப்படின்னு சொன்னா நீங்கள் உங்களை கெடுத்து கொள்ளாமல் பாதுகாப்பதற்கல்ல. இந்த கான்செப்டே நிறைய பேர் தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. உங்களை கொண்டு யாரையோ என்ன செய்ய போறார் கர்த்தர்? பாதுகாப்பாக வைக்க போகிறார். எங்களை பாதுகாக்கிறதே பெரிய வேலையா இருக்கு பிரதர். ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவனா வாழுகிறதற்கே முடியலையே, நாங்க எங்களுக்கே பெரிய பிரச்சனையா இருக்கிறோமே, பின்ன எப்படி நாங்க இந்த பூமியை எப்படி காப்பாத்துறது? இதுதான் பிரச்சனை. ஒரு உண்மையான கிறிஸ்தவன் பூமியை பாதுகாக்கிறான், பூமியை காப்பாற்றுகிறான். இந்த இடத்துல பூமி என்று சொல்லும் பொழுது அது பூமியில் இருக்கிற மனிதர்களை குறிக்குது. வெறும் பூமியை மட்டும் இல்லை. ஒரு நல்ல ஒரு உண்மையான கிறிஸ்தவன் பூமியையும் பாதுகாக்கிறான். அவன் மரம் செடி கொடிகளை பாதுகாக்கிறான். இந்த பூமியின் மேல அக்கறையுள்ளவனா இருக்கிறான். அதுலயும் நீங்க இருக்கணும். சாதாரண பசுமைக்காக வாழுகிற எத்தனையோ கர்த்தரை அறியாத பிள்ளைகள் இருக்கிறாங்க. தேவன் படைத்த பூமியை நாம அவ்வளவு எளிதாக என்ன செய்துவிடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. தேவன் நம் கரங்களில் பூமியை ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஒரு மரத்தை வெட்டுறதா இருந்தா ஆயிரம் முறை யோசிக்கணும். ஒரு கிறிஸ்தவன் ஒரு மரத்தை வெட்டுவதாக இருந்தால் ஆயிரம் முறை யோசிச்சுதான் நீங்க செய்யணும். இது விளையாட்டல்ல. ஒரு உயிரினத்திற்கு கூட நாம் என்ன செய்து விடக்கூடாது, கெடுதி நினைக்க கூடாது. அதுக்காக நான் கரப்பாம்பூச்சியெல்லாம் வந்து என்ன செய்வேன், வீட்டுல வந்து சாப்பாடு போட்டு வளர்த்துக்கிட்டு இருப்பேன். அந்த எக்ஸ்ட்ரீமெண்ட்டுக்கு போக சொல்லலை நான். அது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு நீதிமான் வாழ்க்கையை என்ன செய்வார்கள், வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நான் அதெல்லாம் சொல்லலை. ஆனா இந்த உலகத்துல நீங்க வாழ மட்டும் தேவன் இந்த உலகத்தை படைக்கவில்லை, மற்ற உயிரினங்களும் வாழும்படியாக என்ன செய்திருக்கிறார், படைத்திருக்கிறார். நான் போய் காட்டை அழிக்கிறது, அல்லது எங்கேயாவது ஒரு காட்டுல போய் உக்காந்து கேம்ப் ஃபயர் போடுறேன் அப்படின்னு போட்டு விட்டு கொளுத்தி விட்டு வந்துடுறது. எந்த இடத்துல எதை எப்படி பயன்படுத்த வேண்டும், சமூக அக்கறையோடு இருக்க வேண்டும். நாம புகை அதிகமா பயன்படுத்தக்கூடாது வசனம் சொல்லுகிறது. வசனம் எங்க சொல்லுது பிரதர்? புகை அதிகமா பயன்படுத்தக்கூடாதுன்னு எங்கேயாவது வசனம் சொல்லுதா? ஒருவன் நன்மை இன்னதென்று அறிந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமா இருக்கும். நீங்கள் பயன்படுத்துகிற வாகனத்துல கூட அரசாங்கம் வைத்திருக்கிறது, இந்த அளவுக்கு மேல் புகை வந்தால் நீங்க இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. ஆனா நாம ஒரு கிறிஸ்தவன் என்ன செய்வான்னா அதுல கூட கவனமா இருப்பான். நான் எக்காரணம் கொண்டு என்னுடைய சமுதாயத்திற்கு, இந்த பூமிக்கு எந்த விதத்திலும் ஒரு அச்சுறுத்தலை நான் ஏற்படுத்த மாட்டேன். உங்க வண்டி பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னா எஃப்சி போடணும்னா நீங்க என்ன செய்யணும், போய் போடணும். போட்டா பிரதர் ஓட விட மாட்டாங்க பிரதர், அவ்வளோ புகை வருது பிரதர், அதனாலதான் தெரியாம ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் பிரதர். எல்லாவற்றிலும் அக்கறையோடு இருங்க. இந்த ஒரு சாதாரண விஷயத்திலே நாம் அக்கறை இல்லாதவர்களா இருந்தால் பூமியில் இருக்கிற ஜனங்களுக்கு நாம எப்படி உப்பா இருக்க முடியும்னு நான் கேட்கிறேன். உங்களை யாரும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. உங்களுடைய வாகனத்தில இருந்து உங்களுடைய வீட்டு வரி செலுத்துகிறதிலிருந்து எல்லாவற்றிலும் நீங்கள் அக்கறையுள்ளவர்களா இருக்கணும். அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் மற்றவர்களுக்கு உப்பா இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்து வரி கட்டினாரா இல்லையா? கட்டினார். நாம் ஜனங்களுக்கு இடரலா இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார்.